சார், இந்த kghospitalல ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இதுக்கு முன்னாடி எங்க அம்மாச்சி தான் அவங்க உடம்புக்கு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம், அவங்க மூலமா தான் நாங்க முத முத இங்க வந்து கியூர் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ்ல இங்க வந்தோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு திண்டுக்கல்ல இப்படி ஒரு வால்வு பிரச்சனை இருக்கிறதா முத முத அவங்கள்ட்ட அவங்க அறிஞ்சிட்டு, அதுக்கப்புறம் இங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு first வந்து Sabari sir பார்த்தோம்.
Sabari sir, Sabari sir,
செகண்ட் வந்து YY Rao sir பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு
சர்ஜன் சார் பார்க்க சொன்னாங்க சார், அருண் சார்.
பார்த்துட்டு அவங்க தான் சார் வந்துட்டு சர்ஜரி பண்ணினா அவங்கள வந்து குணப்படுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 1 வீக், ஒரு 2 வீக் வந்து செக்கப்காக வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சர்ஜரி பண்ணி எங்களை ஒரு வாரம் ஃபுல்லா ஹாஸ்பிட்டல்ல ஸ்டே பண்ண வச்சு நல்லா கியூர் பண்ணி ஹாப்பினஸா வெளியே போனோம் சார். சுதா மேம், சீபா மேம், இங்க இருக்க ஸ்டாஃப்ஸ், ஹவுஸ் கீப்பிங்ஸ் எல்லாமே பெர்ஃபெக்டா கேரிங்கா பண்ணிக்கிட்டாங்க.
கேரிங் எடுத்து பார்த்துட்டாங்க சார்.
அருண்குமார் சார் கடவுள் மாதிரி சார் அவர் எங்களுக்கு. அவங்க மூலமா தான்
ரெண்டாவது அம்மா மாதிரி அவரு மறு உயிர் கொடுத்திருக்காரு சார்.
ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம் சார். இங்க இருக்க ஆல் மெம்பர்ஸுக்கும் நாங்க கடவுளுக்கு thank பண்ணிக்கிறோம் சார். சிஸ்டர்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கோஆபரேட் பண்ணாங்க சார்.
எந்த நேரம் போன் பண்ணாலும் உடனே அட்டன் பண்ணி எங்களுக்கு ஒரு டவுட்ல கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க சார். நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து அலைஞ்சு போகணுன்றதுலாம் சார், எங்களுக்கு தூரத்துல இருந்து வரணுன்றதுக்கும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா செய்யறாங்க சார்.
இதோட சார் ரொம்ப நன்றி சார்.
ஆமா சார், கோடான கோடி நன்றி சார்.